முதல்ல இது ஹைட்ரஜன் பாம் இல்ல, ஹைட்ரஜன் பாம் இனிதான் வரும். தேர்தலை எப்படி மோசடி பண்றாங்க அப்படிங்கிறத யங்ஸ்டர்ஸுக்கு செய்முறையா எடுத்து காட்டுறதுக்கு இது இன்னொரு மைல்கல். தேர்தல் ஆணையர் கியானேஷ்குமார் மேல வலுவான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறேன். இதை சாதாரணமா எடுத்துக்க முடியாது. மக்களவை எதிர்க்கட்சி தலைவரா நான் சில விஷயங்களை இளைஞர்களுக்கும் நாட்டு மக்களுக்கும் வலுவான ஆதாரங்களோட இன்னைக்கு முன்வைக்க போறேன். இந்திய ஜனநாயகத்தை அழிக்கிற சிலரை சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் பாதுகாக்கிறார் அப்படிங்கிறத, ஓட்ஸை எப்படி ஆட் பண்றாங்க, டெலீட் பண்றாங்க அப்படிங்கிறத உங்களுக்கு காட்ட போறேன். ஒவ்வொரு தேர்தல் நடக்கிறப்பவும் சிலரோ இல்ல ஒரு சில குழுவோ லட்சக்கணக்கான ஓட்டுகளை டார்கெட் பண்ணி இந்தியா முழுக்க டெலீட் பண்ணுவாங்க. இதைத்தான் நம்ம திரும்ப திரும்ப கேள்விப்பட்டிருப்போம். எதிர்கட்சிக்கு ஓட்டு போடுற சில சமூகத்தினர், தலித்துகள், ஆதிவாசிகள், சிறுபான்மையினர், ஓபிசி மக்களை ஸ்பெஷலா டார்கெட் பண்ணுவாங்க. இதை நம்ம பல முறை கேள்விப்பட்டிருப்போம். இப்ப அதுக்கு நம்ம கிட்ட 100% ப்ரூஃப் இருக்கு. புரிஞ்சுக்கோங்க, 100% ப்ரூஃப் இல்லாம நான் இதை பேசல. நான் இந்த நாட்டை நேசிக்கிறேன், அரசியலமைப்பு சட்டத்தை நேசிக்கிறேன், ஜனநாயகத்தோட ப்ராசஸை நேசிக்கிறேன், அதை பாதுகாக்கவும் முயற்சிக்கிறேன். 100% ப்ரூஃப் இல்லாம இங்க எதையும் நான் தவறுதலா பேச போறதில்ல. ஜட்ஜ்மெண்ட் உங்களோடது. உங்க முன்னாடி அதுக்கான ப்ரூஃபை வைக்கிறேன். அந்த ஆதாரங்களை பார்த்ததுக்கு அப்புறம் நீங்களே அது சாலிட் ப்ரூஃப்னு சொல்லுவீங்க. கர்நாடக மாநிலம் ஆலந்த் தொகுதியில 6018 ஓட்டுகள், யாரோ 6018 ஓட்டுகளை டெலீட் பண்ண முயற்சி பண்ணியிருக்காங்க. அந்த தொகுதியில 2023 தேர்தலில் எத்தனை ஓட்ஸ்னு நமக்கு தெரியாது. 6018ங்கிறத விட நிச்சயம் பல மடங்கு அதிகம். ஆனா சிலர் 6018 ஓட்ஸை டெலீட் பண்ணி மாட்டிக்கிட்டாங்க. தற்செயலா பல குற்றங்கள்ல மாட்டிக்கிற மாதிரி இங்கேயும் நடந்திருக்கு. என்ன நடந்துச்சுன்னா, அங்க உள்ள ஒரு பூத் லெவல் ஆபீசர் தன்னோட அங்கிளோட ஓட்டு டெலீட் ஆனதை நோட்டீஸ் பண்ணார். யார் டெலீட் பண்ணாங்கன்னு செக் பண்ணும்போது தான் தன்னோட வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிறவர் தான் டெலீட் பண்ணாருங்கிறத கண்டுபிடிச்சிருக்கார். யாரோட ஓட் டெலீட் ஆச்சுன்னு தெரியாது, யார் டெலீட் பண்ணாங்கன்னு தெரியாது. ஓட்டை டெலீட் பண்ற ப்ராசஸை யாரோ ஹேக் பண்ணியிருக்காங்க. இப்போ அவங்க மாட்டிக்கிட்டாங்க. இந்த ஆப்ரேஷன் எப்படி இருக்குன்னா, ஆலந்த் தொகுதியில 6018 அப்ளிகேஷன்ஸ் வேற யாரையோ வச்சு பதிவு பண்ணியிருக்காங்க. ஆனா நடந்தது என்னன்னா, உண்மையான ஓட்டர்ஸ் அந்த அப்ளிகேஷனை பதிவு பண்ணல. இந்த ஸ்டேஜ்லயே அதுக்கான ஆதாரங்களையும் நாங்க காட்டுறோம். இந்த அப்ளிகேஷன்லாம் ஒரு சாஃப்ட்வேரை வச்சு ஆட்டோமேட்டிக்கா ஃபைல் பண்ணியிருக்காங்க. அதையும் எப்படின்னு காட்டுறோம். ஆலந்த் தொகுதியில அவங்க இதை பண்றதுக்கு கர்நாடகாவுக்கு வெளியில இருக்கிற வேற வேற ஸ்டேட் மொபைல் நம்பர்ஸை யூஸ் பண்ணியிருக்காங்க. குறிப்பா காங்கிரஸ் ஓட்டர்ஸை தான் டார்கெட் பண்ணியிருக்காங்க. இது ரேண்டமா நடக்கல. காங்கிரஸ் எங்கெல்லாம் ஜெயிக்குமோ அந்த பூத்தை டார்கெட் பண்ணி டெலீட் பண்ணியிருக்காங்க. இதுதான் எக்ஸாம்பிள் 1. இந்த அம்மா பேரு கோதாபாய். யாரோ சிலர் ஃபேக் லாகின் கிரியேட் பண்ணி 12 ஓட்டர்ஸை டெலீட் பண்ண முயற்சி பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அதை நிறுத்திட்டாங்க. ஆனா கோதாபாய்க்கு இது தெரியவே தெரியாது. இதை பத்தி அவங்க என்ன சொல்றாங்கன்னு நீங்களே பாருங்க.
எலெக்ஷன் நேரத்தில் என் பேரை நீக்க சொல்லி நான் எந்த அப்ளிகேஷனும் போடல. எனக்கு அதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. யார் இதை பண்ணாங்கன்னு எனக்கு தெரியாது.
பாருங்க, அவங்களுக்கு எதுவுமே தெரியல. இவங்க பேரையெல்லாம் டெலீட் பண்ண இந்த நம்பர் எல்லாம் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் கர்நாடக மாநில நம்பர் இல்ல, வேற ஸ்டேட் நம்பர்ஸ். அப்போ இங்க கேள்வி என்னன்னா, இதெல்லாம் யாரோட நம்பர்? இதெல்லாம் எப்படி ஆப்ரேட் பண்ணப்பட்டுச்சு? எங்கிருந்து இதை ஆப்ரேட் பண்ணாங்க? யார் இதுக்கான ஓடிபி ஜென்ரேட் பண்ணாங்க? இதெல்லாம் தான் எங்களோட கேள்வி. இப்ப நம்ம ரெண்டாவது எக்ஸாம்பிள பார்க்கலாம். இவர் பேர் சூரியகாந்த். இவரு 12 நிமிஷத்துல 12 டெலிஷன் ஃபார்ம்ஸை ஃபில் பண்ணி 14 நிமிஷத்துல 12 ஓட்டர்ஸை டெலீட் பண்ணியிருக்கார். இதோ அவர் இங்க தான் இருக்கார். அவருக்கு கிட்ட காட்டுறேன் பாருங்க. பபிதா சௌத்ரி ஓட் டெலீட் பண்ண முயற்சி நடந்த பேர்ல இவங்க பேரும் இருக்கு.
வணக்கம், என் பேரு சூரியகாந்த் கோவினா. நான் சரசமல் கிராமத்திலிருந்து வந்திருக்கேன். என்னோட நாலேஜ் இல்லாம என் பேரை யூஸ் பண்ணி லிஸ்ட்ல இருந்து 9 பேரை தூக்கியிருக்காங்க. இவங்க வந்து ஏன் எங்க பேரெல்லாம் நீங்க தூக்குனீங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேக்குறாங்க. இது பத்தி தாசில்தார்கிட்ட, எலெக்ஷன் கமிஷன்ல எல்லாம் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். ஆனா இவங்கெல்லாம் இப்படி வந்து கேட்கும்போது தான் எனக்கு இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படிங்கிறதே தெரியும்.
வேற ஏதாச்சும் சொல்ல விரும்புறீங்களா? இல்லையா? நன்றி. மூணாவது எக்ஸாம்பிள் பார்க்கலாம். நாகராஜ் 2 அப்ளிகேஷன்ஸ் 36 செகண்ட்ல ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணிட்டார். அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணியிருக்காங்க. அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணி பாருங்க, எவ்வளோ நேரம் ஆகும்னு உங்களுக்கே தெரியும். நான் யங்ஸ்டர்ஸ்ட்ட கேட்குறேன், நீங்க 2 ஃபார்ம்ஸை 36 செகண்ட்ல முடிக்க முடியுதான்னு முயற்சி பண்ணி பாருங்க. இதுக்கான ஆன்சர் உங்களுக்கு கிடைச்சிடும். இந்த ஃபார்மை இந்த ஜென்டில்மேன் ஃபில் பண்ணியிருக்கிற நேரத்தை பாருங்க. ஏதோ காரணத்துக்காக அதிகாலையில 4 மணி 7 நிமிஷத்துக்கு எந்திரிச்சு திடீர்னு 36 நொடியில 2 ஃபார்மை ஃபில் பண்ணியிருக்கார். இப்போ இது எப்படி நடந்துச்சுன்னு பேசுவோம். இதை எப்படி நடக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்றேன். ஒரு தனிநபரை வச்சு இது செய்யப்படலை, ஆனா சாஃப்ட்வேரை பயன்படுத்தி இருக்காங்க. இந்த சீரியல் நம்பர்ஸை பாருங்க. Serial number 1, serial number 1, serial number 1, serial number 1, serial number 1 அப்படின்னா ஒரு பூத்ல இருக்கிற முதல் பேரு. ஒரு சாஃப்ட்வேர் ஒரு பூத்ல இருக்கிற முதல் பேர் எடுத்துக்குது. ஓட்டர்ஸை டெலீட் பண்ண அதை பயன்படுத்தி இருக்காங்க. Serial number 1, serial number 1, serial number 1, serial number 1, serial number 1 அப்படின்னா அந்த குறிப்பிட்ட பூத்துல முதல் பெயர் இவங்களது தான். ஸோ அந்த சாஃப்ட்வேர் என்ன பண்ணுதுன்னா, அந்த பூத்தில் இருக்கக்கூடிய முதல் பெயரை எடுத்து அங்கே இருக்கக்கூடிய ஓட்டர்ஸை டெலீட் பண்ண யூஸ் பண்ணுது. ஸோ யாரோ ஒருத்தர் இருக்காங்க, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ஆட்டோமேட்டட் ப்ரோக்ராமை ரன் பண்ணி அந்த பூத்தில் வரக்கூடிய முதல் ஓட்டருடைய பெயர் தான் அப்ளிகண்ட் அப்படிங்கிறத உறுதி பண்ணிடுறாங்க. அதே நபர் மாநிலத்துக்கு வெளியில இருக்கிற செல்போன் நம்பர்களை வச்சு அப்ளிகேஷன்களை ஃபில் பண்றார். இது சென்ட்ரலைஸ்டா நடக்குது அப்படிங்கிறது தெளிவா நமக்கு தெரியுது. இது வெறும் சின்ன சின்ன பணியாளர்களை வச்சு அந்த அளவுல பண்ணாம கால் சென்டர் லெவல்ல நடந்திருக்கு.
காங்கிரஸ் எந்த பூத்ல வலுவா இருக்கோ, அதிகப்படியான டெலிஷன்ஸ் நடந்த டாப் 10 பூத்ஸ்ல காங்கிரஸ் வலுவா இருந்த இடங்கள். 2018 தேர்தல்ல 10ல 8 பூத்ல காங்கிரஸ் ஜெயிச்சிருக்கு. இது தற்செயலா நடந்தது இல்ல, இது ஒரு பிளான்ட் ஆபரேஷன். சரி, நான் ஏன் கியானேஷ்குமார் மேல நேரடியா குற்றச்சாட்டு வைக்கிறேன்னா, இந்த விவகாரம் பத்தி கர்நாடகால சிஐடி விசாரிச்சுட்டு இருக்காங்க. அந்த கர்நாடக சிஐடி 18 மாசத்துல 18 லெட்டர் எழுதியிருக்காங்க. அதுல ரொம்பவும் அடிப்படையான சிம்பிள் தகவல்களை தான் கேட்டிருக்காங்க. நம்பர் 1, இந்த ஃபார்ம் எல்லாம் ஃபில் பண்ணப்பட்ட destination IP address. Number 2, application fill பண்ண டிவைஸ் டெஸ்டினேஷன் போர்ட்டை கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. முக்கியமானது நம்பர் 3வது தான், ஓடிபி ட்ரையல்ஸ். ஏன்னா அப்ளிகேஷன் ஃபைல் பண்ணும்போது ஓடிபி வந்திருக்குமே, இதெல்லாம் கொடுக்க சொல்லித்தான் சிஐடி கேட்குறாங்க. இதுக்காகத்தான் எலெக்ஷன் கமிஷனுக்கு 18 மாசத்துல 18 லெட்டரை கர்நாடக சிஐடி எழுதியிருக்காங்க. ஆனா அதை அவங்க தரவே இல்லை. ஏன் அவங்க தரமாட்டேன்றாங்க? ஏன்னா கொடுத்தா இந்த ஆபரேஷன் எப்படி நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். இது எங்க போகுதுன்னு எங்களுக்கு புரிஞ்சுது. நான் உங்களுக்கு சில நம்பர்ஸை வரிசையா சொல்றேன். பிப்ரவரி 23ல ஒரு எஃப்ஐஆர் பதிவாச்சு. அது சம்பந்தமான விவரங்களை கேட்ட உடனே இசிஐக்கு மார்ச் மாசமே கர்நாடகா சிஐடி ஒரு லெட்டர் அனுப்புனாங்க. ஆனா ஆகஸ்ட்ல எந்த விவரங்களையும் சொல்லாம பதில் மட்டும் வந்துச்சு. எந்தெந்த விவரங்கள் தேவையோ அந்த விவரங்களை கர்நாடகா சிஐடிக்கு சொல்லாம ஒரு பதில் கடிதம் மட்டும் வந்துச்சு. ஜனவரி 24ல திரும்பவும் விவரங்களை கேட்டு எலெக்ஷன் கமிஷனுக்கு சிஐடி லெட்டர் எழுதினாங்க. அதுக்கும் பதில் இல்லை. செப்டம்பர் 25ல கர்நாடகா சிஐடி இன்னொரு லெட்டர் அனுப்புறாங்க. தொடர்ந்து 18 தடவை ரிமைண்டர் லெட்டர் மட்டும் அனுப்பிச்சிருக்காங்க. இது நடந்துகிட்டு இருக்கும்போதே கர்நாடக தேர்தல் அதிகாரி டெல்லியில இருக்கிற தேர்தல் கமிஷனுக்கு விவரங்களை கேட்கிறார். தேர்தல் அதிகாரி பல முறை கேட்டும் எந்த பதிலும் இல்லை. இதுதான் எங்களுக்கு கிடைச்ச சாலிட் ப்ரூஃப். இதை யார் செய்யறாங்களோ அவங்கள கியானேஷ்குமார் பத்திரமா பாதுகாக்கிறார். இதுவும் ஒரு சாலிட் ப்ரூஃப். வோட் டெலிஷன் எப்படி சென்ட்ரலைஸ்டா நடந்துச்சுன்னு, இது எப்படி பெரிய அளவுல நடந்துச்சு அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் இப்ப காட்டினேன். இப்ப கேள்வி என்னன்னா, யாரோ செஞ்சிருக்காங்கன்னு சொன்னோமே, அதுக்கான பதில் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுக்கு தெரியும் இதை யார் பண்றாங்கன்னு.
இந்திய இளைஞர்கள் எல்லோருக்கும் சொல்றேன், அவங்க நம்ம மேல தாக்குதல் நடத்துறாங்க. இதுதான் உங்க எதிர்காலம். தகவல் தராம இருக்கிறதுனால ஜனநாயகத்தை படுகொலை பண்றவங்கள தேர்தல் ஆணையம் பாதுகாக்குது. இளைஞர்களுக்கும் இது தெரிய வேண்டியது அவசியம். உங்க வேலைவாய்ப்பு, உங்க எதிர்காலம், உங்க கனவுகள் எல்லாம் இதுல தான் இருக்கு. யார் இதெல்லாம் பண்றாங்கன்னு சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் தியானேஷ் குமார் கர்நாடகா சிஐடிக்கு சொல்ல மாட்டேங்கிறார். இது ஒரு தனிப்பட்ட கேஸ் இல்ல, இது மாதிரி நிறைய கேஸ் இருக்கு. இங்க பாருங்க, மகாராஷ்டிரா, ரஜோரா, இதே ஐடியா தான். 6850 ஓட்டுகள் சேர்க்கப்பட்டிருக்கு. ஆலந்துல டெலிஷனை பிடிச்சோம், ரஜோரால அடிஷனை பிடிச்சிருக்கோம். பேசிக் ஐடியா சேம் தான். வேற ஸ்டேட்ல இருந்து ஃபோனை வச்சு ஓட்டர்ஸை சேர்த்திருக்காங்க. ஆனா ஓட்டர்ஸ்க்கே சேர்த்தது தெரியாது. அதே மாதிரி ஓட்டர்ஸை டெலீட் பண்ணியிருக்காங்க, அதுவும் அவங்களுக்கு தெரியல. போன பிரசன்டேஷன் உங்களுக்கு காட்டும்போது JW, JW, JWங்கிற மாதிரியான பேரெல்லாம் உங்களுக்கு காமிச்சோம். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதே சிஸ்டம் இதையும் செய்யுது. கர்நாடகால, மகாராஷ்டிரால, ஹரியானாலையும் இதே தான் செய்கிறாங்க. உத்தரப்பிரதேசத்துலையும் இதே தான் நடந்திருக்கு. நம்ம கிட்ட எல்லாத்துக்கும் ப்ரூஃப் இருக்கு. பேர்களை ஃபில் பண்றது இங்க பாருங்களேன். அட்ரஸ் எல்லாமே சஷ்டி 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 சஷ்டி, பேரு UUQJJW. So நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, இந்திய ஜனநாயகத்தை கொலை பண்ணுறவங்கள Chief Election Commissioner of India Gyanesh Kumar பாதுகாக்கிறத நிறுத்தணும். நாங்கள் உங்களுக்கு 100% புல்லட் ப்ரூஃப் ஆதாரங்களை கொடுத்துருக்கோம். நீங்களே உங்க கண்ணு முன்னாடி பார்த்தீங்க, சந்தேகமே வேண்டாம். இந்த ஃபோன் நம்பர், OTT பத்தின விவரங்களை தேர்தல் ஆணையம் இன்னும் ஒரு வாரத்துல தரணும். நான் ஜனநாயகத்தை பாதுகாத்துட்டு இருக்கேன். அது மட்டும் இல்ல, உண்மையை உங்க முன்னாடி வைக்கிறேன். நன்றி.
ராகுல்ஜி, இன்னைக்கு நீங்க புதிய தகவல்களை சொல்லியிருக்கீங்க, எப்படி வாக்கு திருடப்படுது அப்படிங்கறத பத்தி. முன்னாடி மகாதேவபுரா பத்தி நீங்க சொன்னீங்க, எப்படி அடிஷன் நடக்குது அப்படின்னு. இப்போ டெலிஷன் எப்படி நடக்குது அப்படின்றத சொல்லியிருக்கீங்க. ஆனா இதை பாக்குறப்ப தேர்தல் ஆணையம் இதுல எந்த நடவடிக்கையும் எடுக்கல அப்படின்ற மாதிரி தோணுது. இது முழு நாட்டுக்கும் பரவும் அப்படின்னா நீங்க இந்த பிரச்சனையை எங்க வரை எடுத்துட்டு போலான் இருக்கீங்க? இது சம்பந்தமா உங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கும்?
இங்க பாருங்க, நாங்க உங்க முன்னாடி தான் இந்த குற்ற செயல்கள் எல்லாத்தையும் வெளியில வச்சிருக்கோம். எங்க வேலை உங்க முன்னாடி உண்மையை வைக்கிறது தான். அதை நாங்க செஞ்சிருக்கோம். இந்தியால வேற நிறுவனங்களும் இருக்கு, தேர்தல் ஆணையம் மட்டும் இல்ல, சட்ட அமைப்பும் இருக்கு. அவங்களும் இந்த விஷயங்களை கவனிக்கணும். நீங்க சொன்னது மாதிரி ஃபர்ஸ்ட் நம்ம அடிஷன் அப்படின்றத காமிச்சோம். இப்போ எப்படி டெலீட் பண்றாங்கன்றதை காட்டியிருக்கோம். இங்க நம்ம தலைமை தேர்தல் ஆணையரை பத்தி தெளிவா சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்ல, a system of addition and deletion அப்படின்ற விஷயத்தையும் நாங்கள் இதில் சேர்த்திருக்கோம். அது எப்படி செயல்படுதுன்றதையும் வெளியே கொண்டு வந்திருக்கோம். யார் இந்த அடிஷன் டெலிஷனை செஞ்சிருக்காங்களோ, மகாராஷ்டிரா, கர்நாடகா, உத்தரப்பிரதேசம், அதே சிஸ்டத்தை தான் மகாராஷ்டிரா, கர்நாடகா, உத்தரப்பிரதேஷ், ஹரியானா எல்லா இடத்துலையும் பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதையும் அதே மக்கள் தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
சார், இங்க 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 இடது பக்கம். சார், இந்த பக்கம் இடது பக்கம் பாருங்க, இங்க பாருங்க. சார், என்னோட கேள்வி என்னன்னா, சார், இப்ப நீங்க சொல்றீங்கல்ல தலைமை தேர்தல் ஆணையர் தியானேஷ்குமார், அவருக்கு இது யார் பண்றதுன்னு தெரியுமா? அதுவும் நீங்க சொல்ற மாதிரி காங்கிரஸ் பூத்ல ஓட்டுகள் டெலீட் ஆகுது அப்படின்னு சொல்றீங்க. அப்படி இருக்க உங்க கணக்குப்படி இந்த லாபம் யாருக்கு போகுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? இது ஒண்ணு. ரெண்டாவதா, இதுக்கு ஒரு வாரம் தான் டைம் கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த ஒரு வாரம் கழிச்சு நீங்க இதை எப்படி முன்னெடுத்துட்டு போக போறீங்க? நீதிமன்றத்துக்கு போக போறீங்களா? இல்ல வேற ஏதாவது உயர்நிலை அமைப்புகிட்ட விசாரணை கேட்க போறீங்களா? நீங்க சொல்ற மாதிரி இது ஒரு ஒழுங்கா திட்டமிட்ட மாதிரி நடக்குதுன்னு தெரியுது. அதை எப்படி நிரூபிக்க போறீங்க?
வெளிப்படையா சொல்றேன், இது என் வேலையா? நிச்சயமா இல்லை. என்னோட வேலை என்னன்னா டெமோக்ராட்டிக் சிஸ்டத்துல பங்கேற்கிறது தான். ஜனநாயகத்தை பாதுகாப்பது என் பொறுப்பில்லை. அதுதான் இந்தியாவில் இருக்கக்கூடிய அமைப்புகளுக்கு வேலை. ஆனா அந்த வேலையை அவங்க செய்யல. அதனால நான் இதை செய்யறேன். நாங்கள் உங்களுக்கு இதை ஒரு 2-3 முறை டீட்டெயிலாக காட்டியிருக்கோம். இந்த ப்ரெசன்டேஷன்ஸ் முடிக்கிறப்போ அதுக்கு ஒரு 2-3 மாதம் ஆகும். அந்த நேரம் முடிஞ்சதும் உங்களுக்கு ஒரு சந்தேகமும் இருக்காது. இந்த நாட்டில் ஒரு மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலத்திற்கு தேர்தல் தோறும் திருட்டு நடக்குது. அதில் என்னோட வேலை உண்மையை வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றது தான். நான் இந்திய மக்களுக்கும் இளைஞர்களுக்கும் உண்மையை சொல்லணும். அதுதான் என் கடமை. ஏன்னா இந்த அரசமைப்பு தான் இந்திய மக்களுடைய பாதுகாவலன், ரட்சகன். அதனால இதை நான் பாதுகாக்கிறேன். இதை பாதுகாக்கிறது இந்திய அமைப்புகளோட வேலை, எதிர்க்கட்சி தலைவரோட வேலை இல்லை. ஆனா அந்த அமைப்புகள் இதை செய்யறதே இல்லை. இப்போ இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் சொல்லணும். எலெக்ஷன் கமிஷன்ல இருந்து சில உதவி வர ஆரம்பிச்சிருச்சு. நான் ஸ்ட்ரைட்டா சொல்றேன், உள்ள இருந்து எங்களுக்கு தகவல் வர ஆரம்பிச்சிருக்கு. இது நிக்க போறதில்லை, இதை நிறுத்தவும் முடியாது. ஏன்னா இந்திய மக்கள் இதை ஏத்துக்க மாட்டாங்க. ஒரு முறை இந்திய மக்கள், குறிப்பா யங்ஸ்டர்ஸுக்கு இந்த வாக்கு திருட்டு நடக்குதுன்னு புரிஞ்சுட்டா அவங்க வலிமை என்னன்னு கன்ஃபார்மா தெரியும்.
ராகுல்ஜி, நீங்க சொன்னீங்க உங்ககிட்ட பிளாக் அண்ட் ஒயிட் சாட்சி இருக்குது அப்படின்னு. அப்படின்னா யாராவது இன்னும் பதில் சொல்லலைன்னா நீதிமன்றம் மூலமா அவர்களை தடுத்து நிறுத்த போறீங்களா?
அதையும் நான் உங்களுக்கு காட்ட போறேன்.
இதை சாட்சிகளோட நான் காட்டுவேன். இங்க பாருங்க, நான் சொன்னது இதுதான். எதிர்க்கட்சி தலைவரா நார்மல் சிச்சுவேஷன்ல என் வேலை எதிர்க்கட்சியா இருக்கிறது தான். அரசுக்கு அழுத்தம் வைக்கிறது தான் என் வேலையே. இந்திய மக்களை பாதுகாக்கிறது என் வேலை இல்லை. என்னுடைய சிந்தனை என்ன அப்படின்னா, நான் ஒரு நாட்டுப்பற்றுமிக்க இந்தியரா, இந்தியாவையும் அரசியல் நெறிகளையும் விரும்பும் ஒருவரா, இந்திய மக்கள் முன்னிலையில உண்மையை வைப்பது என் கடமை. இப்போ இந்திய நிறுவனங்கள் எதையாவது செய்ய விரும்பினா அவங்க செய்வாங்க. அதுல கூட நிறைய பேர் இருக்காங்க. நானே ஆச்சரியப்படுறேன். தேர்தல் ஆணையத்திலிருந்து கூட ஒரு சிலர் பேர் வந்து தகவல் கொடுக்கறாங்க. நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை. இது 10-15 ஆண்டுகளா நடந்துகிட்டு இருக்கு. இது ஒரு சிஸ்டம், ஒரு ஸ்ட்ரக்சர். இந்தியாவுடைய ஜனநாயகம் ஹைஜாக் ஆயிருக்கு. உண்மையா நான் ஷாக் ஆயிட்டேன். சகோதரர்களே, சகோதரிகளே, ஜனநாயகம் இது இந்திய மக்கள் தான் காப்பாத்தணும், வேற யாராலும் முடியாது. ராகுல் காந்தி வந்து சொல்லலாம், இது உண்மைன்னு சொல்லலாம். ஆனா இந்திய மக்கள் தான் இதை நிறைவேற்ற முடியும். இந்திய மக்கள் அவங்களுடைய சுதந்திரம், அரசியலமைப்பு திருடப்பட்டிருக்கு அப்படின்னு நினைக்கிற நாளே இந்த சிஸ்டம் முடிவுக்கு வந்துடும். நன்றி.